ஹலோ வியூவர்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நாங்கள் ரொம்ப நல்லாயிருக்கோம். நாளைக்கு பொங்கல், இன்றைக்கி போகி. போகி கோலம் காலையில் நாங்கள் போடுறோம். அதுக்கப்புறம் பொங்கலுக்கு தேவையான எல்லாத்தையும் ரெடி பண்ணி வைக்கணும் இல்லையா, அதெல்லாம் ரெடி பண்ணிகிட்ருக்கோம். தோரணத்துக்கு வேண்டிய மாவிலை வந்து நம்ம வீட்டிலே இருக்குது. அதை அதை பறித்து நானும் என் தம்பியும் எந்தெந்த இடத்துக்கு எது செட் ஆகும், எந்த மாதிரி இலை செட் ஆகும்னு பார்த்து பெரிய இலை ஒரு இடத்துக்கும் சின்ன இலை ஒரு இடத்துக்கும் பிரித்து வச்சு நூல் கோர்த்து அதை வந்து நாங்கள் செட் பண்ணிட்டோம். அது வந்து மரம்லாம் இல்லை, சும்மா சின்ன செடி, அதுலேருந்து கஷ்டப்பட்டு பிடுங்கினோம். அதுக்கப்புறம் கரும்பு வாங்கிட்டு வந்தாச்சு. கரும்பு வாங்கிட்டு வந்து எந்தெந்த இடத்துல கட்டணுன்ட்டு கயிறெல்லாம் ரெடி பண்ணி வச்சிட்டோம். அடுத்த நாள் பொங்கல் கோலம் போட்டுக்கிட்டு இருக்கோம். காலையில் தான் போடுறோம். நைட்டு போட்டால் வந்து இந்த இடத்துக்கு செட் ஆகாது, அதனால் காலையிலேயே போட்டுடலாம் அப்படின்ட்டு காலையில் போட்டுட்ருக்கோம். அஞ்சு மணிலேருந்து ஸ்டார்ட் பண்ணோம், ஆறரை ஆயிடுச்சு. இங்கே தான் பொங்கல் வைக்க போகிறோம்.